இந்த உலகம் சில சமயம் நம்மை குறைத்து மதிப்பிடுகிறது. ஆம், உன்னால் என்ன ஆகும், அவன் ஒன்றும் பெரியவன் அல்ல, இவளுக்கு திறமை இல்லை, இப்படி பல வார்த்தைகள் நம்மை தாழ்த்தலாம். ஆனால் ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், மனிதர்களின் பார்வை இறுதியாகாது. வேதத்தில் ஆண்டவர் இப்படியாய் சொல்லுகிறார், மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்க்கிறான், நானோ இருதயத்தை பார்க்கிறேன் என்று. ஆம் பிரியமான இந்த தெய்வ பிள்ளைகளே, நம்மை யார் பாராட்டாவிட்டாலும் தேவனின் கண்களில் நாம் விலை மதிப்புடையவர்கள் தான். ஆம், நம்பிக்கையோடும் தாழ்மையோடும் நடக்கும்போது தேவன் நம்மை அவருடைய நேரத்தில் உயர்த்துவார். இன்று நீ தாழ்த்தப்பட்டிருந்தால் கவலைப்படாதே, தேவன் உன்னை மறக்கவில்லை. நீ தாழ்த்தப்பட்ட இடத்திலேயே தேவன் உன்னை மகிமைப்படுத்துவார். அற்புதமாய் நினைத்தவர்கள் முன்பே தேவன் உன் வாழ்க்கையை அற்புதமான சாட்சியாய் மாற்றுவார். நிச்சயம் உன் வாழ்க்கை மாறும். ஆண்டவர் நிச்சயம் உன் கதவை திறப்பார். ஆமென்.